வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வகையை சார்ந்த அரசு ஓய்வூதியர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது சார்ந்து இரண்டு முக்கியமான தகவல் வந்து வெளியாகியிருக்கிறது. இந்த அடையாள அட்டை வந்து எந்த வகையினை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு பொருந்தும், இதற்கு எவ்வாறு வந்து விண்ணப்பிக்க வேண்டும், அதே போல் இந்த அடையாள அட்டை பெறக்கூடிய விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் என்ன என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசின் சார்பாக அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் அவர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் சார்ந்தும் தகவல்கள் வெளியிடப்படும். அந்த வகையில் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டு குறித்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. டிஓடி ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டைகளை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டை வழங்குவதாக பிஆர்சிசிஏ டிஓடி தமிழ்நாடு சர்க்கிள் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஓய்வூதியர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் இரண்டு போட்டோ அனுப்பப்பட வேண்டும். ஒன்று அந்த படிவத்தில் ஒட்டப்பட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பி வைக்க வேண்டும். இரண்டாவதாக பிபிஓ நகல் வந்து அனுப்ப வேண்டும். மூன்றாவதாக ஆதார் கார்டு நகல். இவற்றை பின்னே வரக்கூடிய விலாசத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு நேரில் சென்றோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பித்திருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். டிஓடி ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டை பெற பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான அந்த மூன்று ஆவணங்களை கீழே காணக்கூடிய முகவரிக்கு நேரில் சென்றோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலம் சமர்ப்பிக்கலாம். இதற்கான முகவரி C C A pension office address, deputy controller of communication accounts pension, D O T cell, office of principal C C A, Tamil Nadu circle, T N T complex, first floor, number sixty, Ethiraj சாலை, Egmore, Chennai six double zero double zero eight. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.